ஒரு குரூப் 1 ஆஃபீஸர் ஒருத்தங்க பாஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த திருமணத்துக்கு போயிருந்தேன். அந்த திருமண விழாவில் இப்ப சமீபத்தில் நான் எங்க போனாலும் என்ன தெரிஞ்சவங்க யாராவது பார்த்தாங்க, பேசினாங்க, என் கூட போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதனால எனக்கு திடீர்னு ஒரு பூரிப்பு, புதுசா புகழ் தேடி வந்திருக்குல்ல, அதனால சமூக வலைதளத்தால. அந்த திருமண நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ஒருத்தர் கூட எனக்கு தெரிஞ்சவங்க இல்லை. நானும் இப்படி நிக்கிறேன், அப்படி நிக்கிறேன், இவன் நம்மளை பார்த்துருப்பானா யூடியூப்ல, இவன் நம்மளை பார்த்துருப்பானா சோசியல் மீடியால அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரையா பாக்குறேன். அந்த திருமண நிகழ்ச்சியில யாருக்குமே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அந்த கல்யாண பொண்ணுக்கு மட்டும் தான் தெரியும். அது இருந்த பிஸியில அது என்னைய கண்டுக்கிற நேரம் இல்லை, அது இன்னும் காயத்தை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப பிக் ஷாட், வசதியானவங்களா இருந்தாங்க, ரொம்ப வசதியானவங்க. இவங்க ஏன் சமூக வலைதளத்தை பார்க்க போறாங்க, இவங்க ஏன் நம்ம பேச்சை கேட்க போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் அந்த பொண்ணாவது பார்ப்போம்னா அந்த பொண்ணும் பயங்கர பிஸி, வந்ததுக்கு சாப்பிட்டாவது போவோம் அப்படின்னு சொல்லி படி வழியா கீழே இறங்கி போய் அந்த உணவு சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டேன். இலையை போட்டு இலையில எல்லா விதமான, ஏன்னா ஒரு பெரிய ஒரு வசதியானவங்க வீட்டு கல்யாண ஃபங்க்ஷனுங்கிறதுனால எல்லாமே இருந்தது. எல்லாத்தையும் அப்படியே வரிசையா வச்சுக்கிட்டே போனாங்க. அப்பந்தான் ஒரு தம்பி தலையில இந்த பரிமாறுறவங்க ஒண்ணு போட்டிருப்பாங்கல்ல, அதை போட்டுட்டு ஒரு தம்பி வந்தான். அதை இப்படி வைக்கும்போது என் முகத்தை பார்த்தான். அண்ணா அப்படின்னா, என்ன போலீஸ் ஆகணும்ண்ணே, எப்படின்னு ஆகணும் அப்படின்னு கேட்டான். அப்பதான் நான் நினைச்சேன், நீ யாருக்கானவன்? இந்த விளிம்பு நிலையில இருக்கிறவனுக்கு. அவனுக்கு நம்ம கரெக்டா போய் சேர்ந்துட்டோம். நம்ம யாருக்கானவன்? அந்த மேல இருக்க வசதியானவனுக்கானா? இல்ல, விளிம்பு நிலை மக்களுடைய விரல் நீட்டு மனிதராக நாம இருக்கணும். இவனுக்கானவன் தான் நாம. மேல இருக்கவங்க நம்மள தெரிஞ்சானே தெரியல, அவங்களுக்கு நாம எதுக்கு? நாம் யாருக்கானவர்களாக இருக்க வேண்டும் என்றால் இன்னும் என்றுமே இந்த தாழ் ஆற்றி தந்த பொருள் எல்லாம் தக்காருக்காக, தகுதியானவர்களுக்காக, தேவைப்படுபவர்களுக்கானவர்களாக இருக்கணும்.